அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரவை சின்ன வெங்காயம் ரெண்டையுமே வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுவும் சட்டுன்னு ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு டிஃபன் எப்படி செய்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம வந்து ஒரு கப் ரவை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து வறுத்த ரவை வறுக்காத ரவை நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். அதே சைஸ் கப்லேயே வந்து அரை கப்பு வந்து தேங்காய் துருவல் அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் அதையும் வந்து நம்ம சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதிலே வந்து நம்ம தேவையான அளவு உப்பு அதையும் வந்து நம்ம இதிலே சேர்த்துருவோம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் தண்ணி சேர்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தடவை மட்டும் நம்ம இதை அரைச்சி எடுத்தாச்சு. இதிலே வந்து ரவை வந்து கொஞ்சம் நல்லா அரைஞ்சிருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். எந்த கப்பில் வந்து ரவையை வந்து எடுத்தோமோ அதே கப்பில் வந்து ஒரு கப் தண்ணி வந்து சரியாக இருக்கும். இப்போ தண்ணியை சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மாவாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைஞ்சிடணும். இந்த சின்ன வெங்காயம் எல்லாமே கூட நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ இதை வந்து நான் பக்கத்துலேயே இங்கே ஒரு பவுல் வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம இந்த மாவை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக மட்டும் தண்ணியை சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம அரைக்கும் போது உப்பெல்லாம் போட்டுட்டோம். அதனால் கொஞ்சமாக மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை கப்பு மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி வந்து செக் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து தோசை ப்ரிப்பேர் பண்ணுற அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இந்த ரவை வந்து நல்லா ஊறணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த மாவு வந்து நல்லா ஊறட்டும். மூடி வச்சிடலாம். அப்போ தான் தோசை வந்து நல்லா சூப்பராக வரும். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கோம். பாருங்கள், ரவை வந்து நல்லா ஊறி கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. தேவைப்பட்டால் இந்த மாதிரி கொஞ்சமாக மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் சரியான பதத்தில் இருந்ததுன்னா நீங்கள் வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். அப்படியே கூட நீங்கள் வந்து தோசை வாக்கலாம். பாருங்கள், லைட்டாக வந்து தண்ணி ஆட் பண்ணி இதை வந்து நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். அவ்வளோதான். இப்போ வந்து இதில் வந்து நம்ம தோசை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். தோசைக்கல் வந்து நல்லா எண்ணெய் எல்லாம் தடவி ஹீட்டாக எடுத்து இப்போ இதில் நம்ம அரைச்ச மாவுலேருந்து ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவை வந்து எடுத்து நம்ம இந்த பேனில் விட்டு பாருங்கள், ரொம்ப வந்து ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம். லைட்டாக இந்த அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணாலே போதும். இப்போ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து அப்படியே மேலே வந்து அப்படியே தூவிடலாம். இதோட கூடவே வந்து கொஞ்சம் கேரட்டையும் வந்து துருவி வச்சுருக்கோம். அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக தான். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் அதை வந்து சுற்றி வந்து விட்டுக்கலாம். இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும்.
பாருங்கள், இந்த சைடு வந்து நல்லா ரெடி ஆகிடுத்து. அப்படியே நம்ம மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுடலாம். இந்த சைடும் நல்லா ரெடி ஆகட்டும். இப்போ இந்த தோசை வந்து நல்லா ரெடி ஆகிடுத்து. நம்ம வந்து எடுத்துடலாம். சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் மீதி எல்லா மாவுக்கும் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரவை சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு சூப்பரான instanttiffin பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.